நம்ம குடும்பம் இந்த வருஷம் லாக்கால். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறோம்னா, ஜஃப்னா டவுன்ல நைட் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு அதைத்தான் பாக்குறது நாங்க நாலு பேரும் போறோம். வாங்க காணொலி செல்லலாம். காணொலி போறோம் சேனலுக்கு புதுசா வந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. யாழ்ப்பாணம் சாவக்காடு சந்தை இரவு மீன் தின்னு கொண்டிருக்கிறோம். ஓட்டுமடை சந்தைக்கு இப்ப வந்துட்டோம். இனி அடுத்த முட்டாஸ் கடை சந்தை போய் டவுன் போய் டவுன்ல அஞ்சு சந்தைக்கு வந்தாச்சு. முட்டாஸ் கடை சந்தி ஒன் வே ஒன் வே இதால இதால பழைய போஸ்ட் ஸ்டேஷன் விடுவோம். ஓ பழைய போஸ்ட் ஸ்டேஷன் திரும்புவோம். இதால இதால திரும்புவோம். பழைய போஸ்ட் ஸ்டேஷன் திரும்புவோம். ஒன் வே இடத்துல போஸ்ட் ஸ்டேஷன் திரும்பி இதுல ஒரு பாக்கு இருக்கு. இந்த பாக்கெல்லாம் நான் வெளிமாட்டம் போறேன்னா பைக்கை விட்டுட்டு போறேன். பைக் இங்க வா, இங்க வா, என்னோட வா. கரி கரி நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. இதுக்கு போறோம். இதான் புதுசா அந்த கட்டுறோம் ஹாஸ்பிட்டல்ல. அப்படியே ஹாஸ்பிட்டல பின்னால போயிட்டு அப்படியே சுத்தி கொண்டு முன் ஹாஸ்பிட்டல் முன் பக்கத்தால வந்து அப்படியே அதால சுத்தி கொண்டு பண்ணைக்கு போவோம். இப்போ இப்படி பைக் ஓடக்கூடியதா இருக்குது. இதே விடிஞ்சா ஓடலாம் இந்த பைக்.
காலமே எட்டு மணி பஸ் இதால வரும்.
ஓ
ஆறு ஆறு ஏழு மணிக்கு மேலே பஸ் வரும்.
ஆறு மணிக்கு வேறு
சரி, பஸ்
அடுத்த ஹாஸ்பிட்டல் கட்டுறம் கட்டப்பட்டு கொண்டிருக்குது. கரியர் என்னமா குளிருதோ? ஜாக்கெட் எல்லாம் போட்டு வந்திருக்கீங்க, அதான் கேட்டேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு பின் ரோட்டு. அப்படியே நல்லூர் போவோமோ வித்யானந்தன்? நல்லூர் அப்படியே போய் பார்த்து கொண்டு வருவோம். என்னடா கரிகரனுக்கும் மோனாசுக்கும் தெரியல நாங்க என்ன ரிப்ப எங்க எங்கெங்க போறோம்ண்டு.
ரோடுக்கு என்ன பேர்?
இது இது என்ன ஸ்டான்லி ரோட். இதான் இருக்கிற எல்லா ஆஃபீஸிலும் டயலாக் ஆஃபீஸ், மற்றது ஹார்ட்வேர்ஸ்கள், பேங்கள். இது என்ன சந்திரா? இது என்ன சந்தி? ம். இப்போ ஆரியகுளத்தால வர அஞ்சு சந்தி அடிக்க வந்துட்டோம். இனி நல்லூர் போயிட்டு நல்லூர் வளாகத்துல பாருங்க எவ்வளவு பேர் இருக்கிறோம். நம்ம குடும்பங்களோட வந்து இருந்து காட்சி கொண்டிருக்கிறோம்.
இது திரு திரு திருவிழா காலத்துல எப்படி இருக்கு?
திருவிழா காலத்துல இதுல நிக்க முடியும் அப்படி?
ஆனா தண்ணி எல்லாம் அடிச்சு
ஓ, அதே மண்ணெண்ண அப்படி இருக்குது. சரிம்மா, விளக்கிடுவோமா? போ. முன் பக்கத்தால போய் அப்படியே போய் பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் போயிட்டு இப்போ வேம்படி சாந்தி சிக்னல் வந்து விட்டாச்சு. இதுல இங்கால போனா கச்சேரி போகலாம், வடக்கை பக்கம் விளக்கை பக்கம் போனா தெரியும் தானே பெரும்பான்மை ஆட்களுக்கு. இதுல பீட்சா ஹட் இருக்குது. இங்க முனிசிபாலிட்டி வேலையெல்லாம் செய்து இருக்கோம். அந்த ஆறு மணிக்கு பிறகு யாழ்ப்பாண நகரத்தை கிளீன் பண்ண ஒழுக்கிட்டு இருக்கோம். இது ஆட்டோ கொள்ளைங்க. இனி இரவு வார ஆட்டோ எங்க இங்க இருந்து எங்க இடத்துக்கு போறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா. அதே பிக்மில எல்லாம் ஆயிரத்தி முந்நூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும் சில பிக்மியால் தருது. வித்யானந்தன் பின்னிக்கு சொல்லி தரார். காகிஸ் கட்டுறோம். கேஎஃப்சி ஓஃபர் போகுது இன்றைக்கு வியாழக்கிழமை. இன்றைக்கு காலை மெசேஜ் வந்து ஓஃபர்.
பஸ் நாங்கள் இப்போ எடுத்து போகிறோம்.
பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போயிட்டு போவோம். இப்போ இது ஹாஸ்பிட்டல், இது பழைய மின்சார சபை எலக்ட்ரிசிட்டி பழைய, இப்போ அரச வசூலா இருக்குது வசூலா. இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம். பஸ் ஸ்டாண்டுக்கே இனி லாங் ட்ரிப் பஸ் மட்டும்தான் இருக்கும். இது எங்களோட யாழ்ப்பாணம் பருத்துறை, யாழ்ப்பாணம் காரைநகர், அப்புறம் யாழ்ப்பாணம் வேலன் அந்த பஸ்ஸில் இருக்காது எட்டு மணியோட. கடையில எல்லாம் மூடிக்கொண்டிருக்கணும். இனித்தான் வந்து எல்லாம் கிளீன் பண்ணி கொண்டிருக்கணும் முனிசிபாலிட்டியால. இங்க கஞ்சல பாருங்க எவ்வளோ டவுனுக்கு இருக்காண்டு. இப்போ முனிசிபாலிட்டி வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நீட்டாக விட்டுட்டு போவோம். காலமும் இந்தியாவில் கஞ்சல் திருப்பி வந்துடும். யாழ்ப்பாணம் கொழும்பு பஸ் நிற்கிது. அதே மாதிரி புக்கிங்காக தான் இருக்கும் பெரும்பான்மை.
கார்னருக்கு என்ன ரூட் பஸ் இருக்குன்னு சொல்லுங்க. முப்பத்தாறு
கார்னாருக்கு எண்பத்தாறு எண்பத்தி ரெண்டு எண்பத்தொன்பது ஓ எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு.
எழுநூற்றி என்ன நாங்கள் எங்கே போகிறோம்?
இப்படியே நீ பழக்கடை சைட் போய் இதால போவோம், இதால விடுவோம்.
கோயில்
இது இது போகலாம். இது இது
சொல்லி போட்டு
இது போலீஸ் பாதுகாப்பு அரண். இன்னும் கொஞ்சம் லேட்டாக ஒரு ஒன்பது ஒன்பதரையாக இதுல ஓ இப்போ எட்டு மணி இன்னும் ஒன்பது ஒன்பதரைக்கு ஒன்றுமே இருக்காது, எல்லாமே வலிச்சு போடும்.
இப்ப நேரம் என்ன ரெண்டு மணி இருக்கு.
இப்ப இந்த ஒன் வெஹிக்கிளால போயிட்டு அப்படியே போயிட்டு பிரைவேட் பஸ் நிற்கிற அந்த பஸ் ஸ்டாண்ட் அடியால அப்படியே சுத்தி கொண்டு அப்படியே பண்ணைக்கு போவோம்.
ரோட்ல பேர் பஸ் பெரும்பாலும் நாகக்கடை
இதுதான் யாழ்ப்பாணத்துக்கு முழு நகற்கடையும் இருக்கிற ரோட்டு இந்த ரோட்டு தான்,
கஸ்தூரியார்
கஸ்தூரியார் ரோடு. பூட்டி பூட்டி கொண்டு எல்லாம் விளக்கடினோம்.
சில நாட்கடையில மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ற வசதி.
ஆனா பெரும்பான்மை ஆ டான் எல்லாம் டான் போகடா. சிநேகிதங்கள் நிக்குது.
இது இருபத்தி நாலு மணி பெட்ரோல் செட். இந்த கரையில நான் கூட பார்க்கணும் இருபத்தி நாலு மணி ஆழமும் இங்கெல்லாம் நான் ஒரு நாள் அடிக்கல இரவு. எஸ்டிஎஃப் எல்லாம் பாதுகாப்புக்கு வர வழிகிட்ட இரவு இனி போலீஸ் ராணுவம் எல்லாம் நிற்கும் டவுனுக்கு. அடுத்தது கேகேஎஸ் ரோட் சிக்னலால போய் பண்ணைக்கு போயிட்டு பழக்கடையில் பூட்டாம இருக்கு வித்தியானது. பேமெண்ட்டுக்குள்ளால போய் அதால வருவோமோ? ஓ வா வா. இப்போ நாங்க பேமெண்ட் போடுறது இது வந்து வருஷம் தீபாவளி அப்படியானதுக்கு இதுக்குள்ளால மோட்டர் சைக்கிள் ஓட இயலாது. அவ்வளோத்துக்கு உடுப்பு கடை இருக்கும். ஆனால் இப்போ உடுப்பு கடை இல்லை. ஆனால் இந்த முறை போடக்கூடாதுன்னு சொல்லி பெருசா குறைவு, வருஷத்துக்கு தான் குறைவு உடுப்பு கடை.
ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு நெடுந்தூரம்
ஓ இதுல வந்து கடையல் இருக்கு, உடுப்பு கடையல். அப்படியே பார்த்தோம்னா இப்போ புது பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் அடிக்க போக போறோம். இங்கே லாங் ரூட் பஸ் எல்லாம் கூட அடிச்சு நிக்குது பிரைவேட்டுக்கு. ஏசி பஸ் நிக்குது வெங்கடேஸ்வரா. ஆனா சிட்டி பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இங்க இல்லையா இந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஆக்கால். ஓ அப்படியே இதுதான் நம்மளோட குளம். குளம். இந்த குளம் வந்து மீன்கள் ஒன்றும் பிடிக்கிறேல பிள்ளைங்களே. சரி போ. என்னடா கணிகர் நாக்களை மிஸ் பண்ணிட்டோம். ஆஹ் இது உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். இதுதான் வீரசிங்கம் கோல். ஆஹ் அடிக்கடி இங்க ஓவரால் போய் கொண்டிருக்கும். அதனுடைய விலை குறைவு அப்படி இப்படி என்று.
போஸ்ட் ஆஃபீஸ் சந்தைக்கு வந்த போஸ்ட் ஆஃபீஸ் ரவுண்ட போட்டு வந்துட்டோம். இதுல வள்ளுவர் சிலை வச்சுக்கிறாங்க. இப்ப கிட்டெல்லாம் வச்சேன் இந்த வள்ளுவர் சிலை. இதுக்கு முதல்ல இல்ல, இப்ப வள்ளுவர் சிலை வச்சு கீழே தாவரங்களை வச்சு தந்தை செல்வான நினைவு தூவி. இப்படியே இந்தியால வந்தோம்டா போலீஸ் ஸ்டேஷன். இதெல்லாம் இப்ப போலீஸ் ஸ்டேஷன் மாத்தி கிடக்கு. இப்ப கனகாலம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் வரும் நினைக்கிறேன் இந்தியால மாத்தி. அங்கால கோட்ஸ், திரேபா ஸ்டேடியம். அப்படியே பண்ணைய போயிட்டு அப்படியே நல்லூருக்கு போவோம்.
இவ்வளவு தூரம் கூட்டிட்டு நீ பசிக்குற அது வாங்கிதாடா.
பண்ணைக்குள்ள போவோம்.
ஓ.
பண்ணைக்கு வந்துட்டோம். பண்ணைக்கு வந்துட்டோம். இப்ப கோட்டையில மூடி கிடக்கு. இந்தியால பக்கத்துல அடையெல்லாம் திறந்துட்டாங்க. லைட் உள்ள உப்பு போலாம் மெய்யி. ஐயா அவங்க வாக்கிங் போயினா இங்க அளவுக்கு ரோட்டுக்கும் இப்ப வந்து இதாயிடுது. இப்ப கொஞ்சம் இதாயிடுது பாத்தியா? அந்த இரவா இரவா எல்லாம் போயிட்டு லைட் எல்லாம் போட்டு இப்படி சோடிச்சிருக்கிறாங்க. செம்மையா இருக்குது. போட்டோ எடுத்து விடு. அப்படியே நாங்கள் இந்தியால ரோட்டு போவோம்.
பண்ண பண்ண
நான் ஒரு நார்மலாச்சி தான் இந்த சிலை ஒன்று வச்சுக்கிறாங்க இந்தியால. ராளோட வண்டிக்கிட்டு போவோம். அண்ணா ஒரு முந்நூறு இறால் வடை. இந்த மூணு சாப்பிடு.
என்னம்மா சாப்பிட தொடங்குவோமா?
நான் எடுத்துட்டேன். அப்புறம் என்ன
நைட் டைம் ஜெஃப்னாண்டு கடைசியில் எங்க ஒன்று நிப்பாட்டி இருக்கான் பாருங்க.
இது சாப்பிட்டாலும் அன்னைய தொண்டை கர கரத்து கிடந்தேன்.
எப்படி ஒண்ணு இங்க அம்மா வெங்காயத்தை கொடுத்து
வீடியோ ம் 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 சித்தி வா. இப்போ இறால் வடையும் பண்ணாங்க, அதோட கிழங்கும் பண்ணினாங்க.
கால்வடையும்
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிச்சிட்டேன்.
ஆனா இறால் வடை தான் எனக்கு பிடிக்கும். உனக்கு?
அவ்வளோதான்.
மூணாவதுக்கு முன்னே இறால் வடை பிடிக்காது அவருக்கு.
அவருக்கு தேன்குழல் எல்லாம் பிடிக்கும்.
ம் தேங்குழல் தான் பிடிக்கும்.
ம் சாப்பிட கேட்கக்கூடாது.
நைனாதுல இருந்து அஞ்சூறு ரூபாய்க்கு தேங்குழல் பண்ணியிருந்தவர். ஆனா எங்களை கொண்டு விட தெரியல, வீட்டையும் கொடுக்கல.
தனியாக சாப்பிட்டேன் நல்லா.
தனியா ஆண்டு அனுபவிக்கிறார்.
ம் சரி வித்யானந்தன், நீங்க வச்சுட்டு
நீங்களும் கலந்து கொள்ள
உங்களோட பொறுப்புணர்ச்சி கூட சாப்பிடுங்க.
கடலுக்கு பக்கத்துல சாப்பிட்றது ஒரு பரவாயில்ல ஃபீலிங் இருக்கு.
ம் நல்லா இல்லையா? என்னதான் விதம் விதமா சமைச்சு சாப்பிடாலும் இந்த ரோடு கடையில பண்ணி சாப்பிடாம ஒரு தனி டேஸ்ட் தான். என்ன நினைக்கிறது?
வரல.
அப்படியே கடல்
இதுக்கு ஒரு பாட்டு பாடுங்க. கடலோரம்
கொன்ன பக்கம் பைக்ல போனா அதை படிக்கலையோ?
அது அப்ப பகல்
மூணாசுக்கு எப்ப அப்ப லவரோட வந்திருக்கு.
சரி சரி, அதில் எடுக்காத, அதில் எடுக்காத, அதை பக்கம் எடுக்காத.
இல்ல ஏன்னா மோனாஸ் என்னடா பைக்கை பண்ணிட்டு அடிக்கடி எங்கேயோ போறவர், எங்கேன்னு தெரியாது. வீட்டுல நிக்கிறேல, கோல் அடிச்சா மாசம் பண்ண மாட்டார். ஒரு ரெண்டு மணி தேங்களையே வருவார். எப்ப கையும் களவுமா என்னடா படி வர்றாரோ தெரியல, வேற யார் செய்யறானோ யாருக்கு தெரியும். கரியர் பத்தி என்ன நினைக்கிறீர்?
சந்தேகத்துக்கு இடம் இல்லாம குற்றவாளிகள்.
குற்றவாளி தான், நிறுவனமாக்கப்பட்ட குற்றவாளி.
அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சத்தம் இல்லாம பல கொலைகளை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆனா உண்டு டவுனுக்கு போட்டு இங்க பைக் எடுத்துட்டு போட்டு வரைக்கும் நல்லா சாப்பிடல வேண்டியிருவான். இந்த கொத்து அப்படி கொஞ்சம் வேண்டியாருவான். அதுதான் தெரியாம கிடக்கு. வேண்டியும் தருவான். நான் என்ன ஓசில வர்றா விட வேணும். ஏதோ சரி நல்லா இருந்தா தெரியும் வித்யானந்தன், நல்லா இருந்தீங்கன்னா சரி. போல நாளை கொண்டு வாவே. நாளை வெளியில தானே
என்ன தெரியுமா, நீ இந்த வளம் போய் வேகமா இப்படி தான் திரும்பி பார்க்க, கண்ணை திரும்பி திரும்பி லைட்டு திரும்பி.
சொல்லுவேன். என்ன குதிரையில அன்னைக்கு இங்க வித்யானந்தன் இந்த குதிரையில காணையில ஏன்னா நேரத்துக்கு வரணும். இரவு நேரம் யாழ்ப்பாணத்தை பார்க்க வந்துட்டு
பெரிய பெரிய கோவர்கள் ஒன்று போகுது.
ஆஹ்
ஓய், கேட்போமே, என்ன செய்றீங்க?
அவன் அவன் சோடி சோடியா தெரியுறாங்க.
சிங்கிள் யாரு?
இது வித்தியாசம் இருக்கு. இது எப்ப இருந்து ஆரம்பிச்சு அதை கேக் வெட்டி கொண்டாடுறது பட்டி சீட்டு பட்டி கொண்டாடுவோம். ஓ நல்லா இருக்கு. இதுல உடம்பு வெயிட் ஒர்க் அவுட்டும் பண்ணலாம், உடற்பயிற்சி. இது இப்ப வட்டம் கட்டி கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இரவு நேரத்துல இதுல மீன் இது கொண்டிருக்கிறோம் இப்ப. ஆனா வளமை இந்த ஆட்டிறைச்சி கடையில பக்கத்துல இருக்குது மீன் சந்தை. மீஞ்சல் போட்டுருக்காரு. யாழ்ப்பாணம் மார்க்கெட் பாருங்க. கஸ்டமர் எப்படி வலிச்சிட்டு பாருங்க. எல்லா நகை கடையும் கம்ப்ளீட்டா பூட்டியாச்சு.